Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். பொங்கலை முன்னிட்டு இரண்டு பெரிய படங்கள் வெளியாகுச்சு நேற்று. அதில் முதல் படம் Game Changer, அதுக்கு அடுத்த படம் Vanangaan. இதில் Game Changer வந்து நேரடி தெலுங்கு படம், இங்கே தமிழ் வெர்ஷன் வந்து இங்கே வெளியாச்சு. Vanangaan வந்து நேரடியான தமிழ் படம். இந்த இரண்டு படங்கள் குறித்தும் கலவையான விமர்சனங்கள் நேற்று முழுக்க வெளியாச்சு, பார்த்துருப்பீங்க. நமது தளத்திலும் இரண்டு படங்கள் பற்றிய விமர்சனங்களையும் வெளியிட்டிருந்தோம். நம்முடைய ஹானஸ்டான கருத்து என்னவோ அதை வந்து நம்ம சொல்லியிருந்தோம். யாருக்காகவும் எதையும் மிகைப்படுத்தியும் சொல்லலை, அல்லது வேண்டுமென்றே குறை சொல்லியும் நம்ம விமர்சனத்தை முன்வைக்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன விமர்சனத்தை முன்வைத்தோமோ அதுதான் பெருமளவிலான அந்த விமர்சகர்கள், திரைப்பட பத்திரிகையாளர்கள் அவர்களது கருத்தாக வந்திருக்கு. இதை எதுக்கு சொல்கிறேன்னா, நமக்கு எந்த விதமான பயாஸ்டு பார்வையும் கிடையாது. அது எந்த படமாக இருந்தாலும், அது வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த படமாகவே இருந்தாலும் கூட அதில் குறைகள் இருந்தால் நிச்சயமாக அதை சுட்டிக்காட்ட நாம் ஒரு நாளும் தவறியதே இல்லை. இதில் Game Changer படத்தை பொறுத்த வரைக்கும் ஆந்திராவில் அந்த படத்துக்கு முதல் நாளில் ஒரு நல்ல வரவேற்பு இருந்தது. அதே போல் உலகெங்கும் உள்ள தெலுங்கு மக்கள் வந்து அந்த படத்துக்கு அமோக ஆதரவு கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் தென் மாநிலங்களை தவிர்த்து நார்த் இந்தியா, அதாவது வட மாநிலங்கள் இருக்க, அங்கெல்லாம் கூட அந்த படத்துக்கு ஓரளவு நல்ல வரவேற்பு தான். இந்த படம் வந்து வெளியானது ஒரு வார நாளில் வெளியாகியிருக்கு. அப்படி இருந்தும் கூட அந்த படத்துக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு வெளி மாநிலங்கள்லாம். தமிழ்நாட்டில் கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் கம்மி தான். ஏன்னா அது நேரடியான தமிழ் படம் இல்லாததுனால வந்து இங்கே பெரிய தாக்கத்தை அது வந்து ஏற்படுத்தலை. ஆனாலும் சங்கர் படத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கு இல்லையா, அது வந்து ஓரளவு ஒரு 70% ஆடியன்ஸோடு வந்து இந்த படத்துக்கு முதல் நாளில் வரவேற்பு கிடைச்சிது. இந்த படம் முதல் நாள் என்ன வசூல் செஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தயாரிப்பு நிறுவனம் வந்து 186 கோடி இந்த படம் முதல் நாளில் உலகெங்கும் வசூலித்த தொகைங்கிறது 186 கோடி அப்படின்னு அவங்க அஃபிஷியலாக போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் சிலர் வந்து அந்த ட்ரேடு சர்க்கிள் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, எவ்வளோ வசூல் அப்படிங்கிறத ட்ராக் பண்ணுறவங்க, ட்ராக்கர்ஸ், அவங்க வந்து இந்த படம் கிட்டத்தட்ட 200 கோடி வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது முதல் முறையாக தயாரிப்பு நிறுவனம் ஒரு தகவல் சொல்லுது, ஒரு தொகையை சொல்லுது. இல்லை அதை விட இன்னொரு 10 கோடி அதிகமாக அந்த படம் வசூலிச்சிருக்குன்னு யார் சொல்கிறாங்கன்னா ட்ராக்கர் சொல்கிறாங்க. அது இந்த படத்துக்கு நடந்திருக்கு, ஆச்சரியமான ஒன்று தான். வட மாநிலங்களில் மட்டுமே இந்த படம் 8 கோடியை வந்து வசூலாக எடுத்திருக்கு. அதாவது இந்த படத்தினுடைய இந்தி பதிப்பு மட்டும் 8 கோடிக்கு மேலே வந்து வசூலிச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் சங்கர் படங்களில் 2.0 அந்த படத்துக்கு பிறகு மிகப்பெரிய வசூலை பெற்றிருக்கிற படம் அப்படின்னீங்கன்னா அது வந்து இந்த Game Changer தான். அது ஒரு மிகப்பெரிய தொகை தான். 186 கோடி அபிஷியலாக அவங்க சொன்னதே வச்சுக்கிட்டா கூட சங்கருக்கு மட்டுமல்ல, Ramcharan எல்லாருக்குமே வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு வசூல் தான். முதல் நாள் வசூல் அடுத்த நாளும் தொடருமானா இன்று சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதுக்கப்புறம் பார்த்தா பொங்கல் விடுமுறை வந்துடுது. ஸோ இந்த இதையெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா நம்ம படத்தோட தயாரிப்பாளர் தில்ராஜ் இருக்கார், அவர் வந்து கவலைப்பட்ட அளவுக்கு வந்து அவருக்கு நஷ்டம் வராது. கிட்டத்தட்ட வந்து இந்த படம் தேறிடும் அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற நிலை. பட்டு இந்த விமர்சனங்கள் வந்தாலும் கூட பொழுதுபோக்காக ஒரு படத்தை போய் பார்க்கணும் அப்படின்னு இந்த பொங்கல் நாட்களில் எப்பவுமே பொங்கல்னாலே அந்த பொங்கல் அந்த பண்டிகை முடிஞ்ச உடனே வந்து மக்கள் அனைவரும் விரும்புகிறது என்னென்னா வெளியில் போகணுங்கிறது தான். ஏன்னா பொங்கல்னாலே வெளியில் போய் பார்க்கணும், வெளியே போகணும். அதே போல் காணும் பொங்கல் அன்றைக்கி வந்து ஜாலியாக ஊர் சுற்றணும். இதுதான் வந்து மக்கள் மனநிலை. ஸோ அந்த மனநிலையில் உள்ளவர்கள் ஒரு படத்தை போய் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த கேம் சேஞ்சரை தான் அவங்க தேர்ந்தெடுப்பாங்க. காரணம், இது பொழுதுபோக்கு படம். என்னென்னா அவுடேட்டாக போயிடுச்சு அந்த பொழுதுபோக்கு. அதுதான் இந்த படத்தில் என்ன பிரச்சனைனா, சங்கர் இருக்கார், ஆனால் பழைய சங்கராகவே இருக்கார். இவர் வந்து 90களில் படம் எடுத்தார் பாருங்க. 90களின் இறுதியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 அட்வான்ஸாக படம் எடுத்துட்டார். இப்போ எந்திரன் பாருங்கள், அந்த படம் வந்து அந்த 2010 காலகட்டம், 15 ஆண்டுகளுக்கு முன்பு வெளியான ஒரு படம். ஆனால் அது மோஸ்ட் அட்வான்ஸ்டு மேக்கிங்காக இருக்கும் அந்த படம். அவ்வளோ ஏன் அவருடைய மிக கேவலமாக விமர்சிக்கப்பட்ட படம் பாய்ஸு, அந்த படத்தோட பாடல்களை இன்றைக்கும் பாருங்கள், அது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், புதுசாக இருக்கும், ஏதோ இன்றைக்கி எடுத்து விட்ட மாதிரி இருக்கும். அப்படி அன்றைய ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்பே வந்து ரொம்ப மோஸ்ட் அட்வான்ஸ்டு ஃபிலிம் மேக்கிங்கை வந்து அவர் கையாண்டுட்டார். இன்னும் வந்து அதிலே இருக்கிறது தான் வந்து பிரச்சனை. இப்போ அதை தாண்டி அவர் போயிருக்கணும். இதை தாண்டி அடுத்த கட்ட அடுத்த பேசு இப்போ ஏஐ எல்லாமே வந்துருச்சு இல்லை, செயற்கை தொழில்நுட்பம் நிறைய வந்துருச்சு. இப்போ இதையெல்லாம் பயன்படுத்தி இன்றைய தலைமுறையை ஈர்ப்பதற்கு ஏற்ற மாதிரி வந்து பெருசாக பண்ணணுங்கிறது தான் அவரது ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு. ஆனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா இதில் முதல்வன் படத்தையும் அதே போல் சிவாஜி படத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு கதையை எடுத்து வச்ச மாதிரி தான் இந்த Game Changer இருந்தது. அதனால தான் வந்து அவருக்கு அந்த கலவையான விமர்சனங்கள். பட் விமர்சனங்களை தாண்டி அந்த படம் வந்து ஒரு பெரிய வசூலை எட்டியிருக்கிறது. சனி ஞாயிறு இந்த 2 நாட்களிலும் நிச்சயமாக வந்து இன்னொரு ஒரு 200 கோடிக்கு மேலே இந்த படம் குவிக்கும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. பொங்கல் நாட்கள் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சுலபமாக இந்த படம் 500 கோடியை தாண்டிடும் அப்படிங்கிறது தான் இப்போதைய நிலை. ஸோ 500 கோடியை தாண்டிடுச்சுன்னா போதும், தில்ராஜ் வந்து நிச்சயமாக ரொம்ப சந்தோஷமாக வந்து மாறிடுவார். இது வரைக்கும் அவர் வச்ச குற்றச்சாட்டுகளை கூட அவர் வாபஸ் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் Game Changer நிலை.
அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் Vanangaan பாலாவோட இயக்கத்தில் ஒரு இடைவெளிக்கு பிறகு வந்த படம். வழக்கமாக பாலா படம் எப்படி இருக்கும் அதே தான் இந்த படமும். இதில் புதுசாக ஒன்றும் கிடையாது. அதாவது அவருடைய நந்தா, நான் கடவுள், பிதாமகன் இந்த 3 படத்தையும் வந்து ஒரு டெம்ப்ளேட்டாக மாற்றிருக்காரு. ஆனால் அதில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சோசியல் மெசேஜ் ஒன்று வச்சுருக்காரு. பட்டு அந்த மெசேஜை சொன்ன விதத்தில் வந்து கொஞ்சம் சறுக்கிட்டார். அதுதான் இந்த படத்தினுடைய ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாமே. இந்த படம் வந்து தமிழகத்தில் முதல் நாள் வெளியாகின போது அந்த முதல் காட்சி இருக்கு பாருங்கள், காலை காட்சி. அந்த காட்சிக்கு அந்த லேப் லெட்டர் கிடைக்கலங்கிறதுனால அந்த ஒரு காட்சி ரத்து செய்யப்பட்டது. அதற்கடுத்த காட்சி 1 மணி காட்சியிலிருந்து தான் இந்த படத்தை வந்து போட்டாங்க. ஸோ அதனால் இந்த படத்தினுடைய வசூல், உண்மையான வசூல் என்ன அப்படிங்கிறத இப்போ சொல்ல முடியாத ஒரு நிலை. அது குறித்து தயாரிப்பாளர் Suresh Kamatchi அவரே வந்து அப்டேட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. அதனால் இது இன்னும் 2 நாட்கள் கழித்து இந்த Vanangaan படத்தினுடைய உண்மையான வசூல் என்ன அப்படிங்கிறது தெரிய வரும். இப்போதைய நிலவரப்படி இந்த படம் முதல் நாளில் கிட்டத்தட்ட 50% ஆடியன்ஸோடு வந்து இந்த படம் ஆரம்பிச்சுது. அதுவே வந்து பெரிய விஷயம்தான். ஏன்னா Vanangaan மாதிரியான கண்டென்ட்டு, Vanangaan மாதிரியான ஒரு படத்துக்கு இந்த ஓப்பனிங் அப்படிங்கிறது உண்மையிலே வந்து அது பரவாயில்ல அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயந்தான். இன்னும் ஓரிரு நாட்கள் இப்போ விமர்சனங்கள்லாம் வந்திருக்கு. சில ஒரு பக்கத்துலேருந்து இந்த படத்துக்கு கூடுதலாக பாராட்டு மழை கிடைக்குது. பாலாவை பாராட்டுறாங்க. குறிப்பாக அருண் விஜயோட நடிப்பை வந்து கொண்டாடுறாங்க. ஜிவி பிரகாஷோட இசை வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிற அந்த டாக் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது வந்து இன்று முழுக்க வந்து இன்னும் விமர்சனங்கள் வர வேண்டியிருக்கு. அது வந்துருச்சுன்னா பொதுவான ஆடியன்ஸ் இருக்காங்க பாருங்கள், யாருக்கும் ரசிகர் இல்லாத ஒரு படம் பார்க்கணும், ஏதோ ஒரு நல்ல படம் பார்க்கணும், அல்லது கண்டென்ட் உள்ள படம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருந்தாங்கன்னா அவங்க நிச்சயமாக அந்த படத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுவும் அந்த பொங்கல் விடுமுறை முடியும் போது இந்த படத்துக்கு வந்து கணிசமான வசூல் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இனி வரும் நாட்களில் இன்னும் பல படங்கள் வந்து பொங்கலுக்காக வெளியாக இருக்கிறது. அதில் வந்து முக்கியமான படம் Kaadhalikka Neramillai, Jayam Ravi நடித்த படம். Jayam Ravi, Nithya Menon, Krithika Udhayanidhi யோட இயக்கம் அது. அந்த படத்துக்கு வந்து இப்போது ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா Vanangaan படம் வந்திருக்கு, அது சீரியஸான படம், கொஞ்சம் லைட்டாக ஒரு படம் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னும் போது வந்து இந்த Kaadhalikka Neramillai இந்த படமும், அதற்கடுத்த படம் அந்த Madhakajaraja Vishal ஓட படம், Vishal Santhanam நடிச்சிருக்கிற படம், அந்த படம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த Madhakajaraja பற்றி பேசும்போது ஒரு விஷயம் சொல்லணும். ஒரு 2 நாட்களுக்கு முன்பு ஒரு பொது போக்குவரத்தில் பயணம் செய்துக்கிட்டு இருந்த போது அருகில் இருந்த ஒரு 5 இளைஞர்கள், எல்லாருமே வந்து கல்லூரியின் இறுதி ஆண்டில் படிக்கிற ஒரே கல்லூரி மாணவர்கள் போல இருக்குது. இந்த மாணவர்கள் வந்து பொதுவாக பல விஷயம் பேசிக்கிட்டு இருக்காங்க. வகுப்பில் உள்ள சக இந்த பெண் மாணவிகள் பற்றி, அவங்களோட என்ன ரிலேஷன்ஷிப்பு, எப்படி வந்து மடக்கலாம், எப்படி கரெக்ட் பண்ணலாம், இப்படியெல்லாம் வந்து ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. கூட சுற்றி இருக்கிற யாரை பற்றி அவங்க கவலையே படல. இப்படி பேசிக்கிட்டே வரும்போது பொங்கலுக்கு என்னடா படம் பார்க்கலாம் அப்படின்னாங்க. நான் சொன்னேன்ல, பொங்கல் அப்படின்னோடனே என்ன படத்துக்கு போகலாங்கிறது ஒரு மைண்ட் செட்டு. பொங்கலுக்கு என்னடா படம் பார்க்கலான்னு ஒருத்தன் கேட்குறான். டேய், இதில் Vanangaan பார்க்கலாம்டா, அது படம் ரிலீஸ் ஆகுதா அப்படின்னா ஒருத்தன். ஆமாடா ரிலீஸ் ஆகுது, பாலா படம். ஐயோ வேணாண்டா, பொங்கல் நாள் பாலா படம் வேணாண்டா அப்படின்னு இன்னொருத்தன் சொல்கிறான். இன்னொரு பையன் வந்து Game Changer போகலாமா? ஐயா வேணாம்ப்பா, அது ஒரே மசாலாவாக இருக்குன்ட்டான். அப்போது இன்னொரு பையன் சொல்கிறான், டேய் அந்த Madhakajaraja போகலான்டா, அதில் ஒரு பாட்டு அது செம்மையாக இருந்ததுடா, அது இல்லாமல் நம்ம தலை Santhanam நடிச்சிருக்கு, ரொம்ப நாளைக்கு பிறகு Santhanam த்தை அவுட் அண்ட் அவுட் காமெடினா பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாம்டா, என்ஜாய் பண்ணுறதுக்கு ஏற்ற படமாக தான்டா இருக்கு, நான் ட்ரெய்லர் பார்த்தேன் அப்படின்னு இன்னொரு பையன் சொல்கிறான். இது கேட்ட உடனே யுனானிமஸாக 5 பேருமே Madhakajaraja போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு, இப்போ அதாவது போகி பண்டிகை அன்னைக்கு இந்த படத்துக்கு போகலான்னு சொல்லி டிக்கெட் புக் பண்ணுறாங்க. ஒரு 2 நிமிடத்தில் அங்கேயே அந்த ட்ரெயின்லேயே வந்து அவங்க டிக்கெட்டை புக் பண்ணிவிட்டு படத்தை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி படம் பார்க்கணும், அதாவது அவங்களுடைய பிளானு, இந்த படத்துக்கு போனோம், சென்ட்ரல் சீட்டில் சென்ட்ரா சீட்டு போடுன்றான் ஒரு பையன், எப்போ பார்க்க வசதியாக. இன்னொருத்தன் சொல்கிறான், இல்லைடா ஓரமாக போடுறா, அப்போ தான்டா 2 டான்ஸ் போடலாம், அந்த பாட்டுக்கு ஒரு கண்டிப்பாக நம்ம போய் டான்ஸ் போட்டு தான்டா வரணும் அப்படின்னு இன்னொரு பையன் சொல்கிறான். அப்புறம் இல்லை வேணாண்டா டான்ஸ் எல்லாம் வேணாம், இப்போ எல்லாம் யாராவது பார்த்துருவாங்க, நம்ம வந்து அப்படியே சும்மா என்ஜாய் பண்ணலாம், கத்தி விசில் அடித்து வந்து என்ஜாய் பண்ணலாம், நீ சென்டர் சீட்டே போடு அப்படின்னு சீட் போட்டு உக்காந்து அந்த பசங்க வந்து இதை பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஆர்வம் எப்படி இருக்கு பாருங்க. இந்த படம் கிட்டத்தட்ட 12 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த படத்தை எடுத்து ரிலீஸுக்கு தயாராக வச்சு 12 வருஷம் ஆகி போச்சு. ப்ரொடியூசரே போய் சேர்ந்துட்டார். இருந்தாலும் கூட அந்த ட்ரெய்லர் பார்த்துட்டு ப்ளஸ் Santhanam அதில் இருக்காருங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த பசங்களுக்கு இந்த படத்துக்கு போகணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருக்குது. அதனால் இந்த Madhakajaraja எதிர்பார்க்காத ஒரு பிளாக் ஹார்ஸ் மாதிரி வந்து இந்த பொங்கல் ரேஸில் ஜெயிக்கும் அப்படின்றது தான் பலருடைய கணிப்பு. நானும் கூட அதை எதிர்பார்க்குறேன். ஏன்னா ஏற்கனவே Sundar C வந்து ஒரு படம் பண்ணியிருந்தார், காதல் சொல்ல வந்தேன்னு ஒரு படம் பண்ணார். அந்த படம் பாதியிலே நின்று போச்சு, படத்தை ட்ராப் பண்ணிட்டாங்க. அது கார்த்திக்கும் ஒரு இன்னொரு ஒரு ஹீரோயின் அவங்க நடித்த படம். அதுக்கப்புறம் தான் வின்னர்னு ஒரு படத்தை ஸ்டார்ட் பண்ணார். இந்த படம் வந்து தயாரிப்பு முடிஞ்சு பல மாதங்கள் வந்து கிடப்பிலே கிடச்சி, ஏன் ஆண்டு கணக்கில் கிடப்பில் இருந்தது. திடீர்னு வந்து ஒரு நாள் படம் ரிலீஸ்ன்னு சொல்லிட்டு ப்ரெஷ் ஷோ போட்டு காமிச்சாங்க. செம்மையாக இருந்தது படம். ஏடா இத்தனை நாள் இதை போய் கிடப்பில் போட்டாங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அப்போ அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி சக்க போடு போட்டுச்சு. ப்ரொடியூசர் வந்து எப்படியோ ஒன்று ரிலீஸ் ஆனால் போதுன்னு தள்ளி விட்டார் அந்த படத்தை. ஆனால் வாங்கின அத்தனை பேருக்கு வந்து பல மடங்கு லாபம் கூட்டுச்சு அந்த படத்தில். அந்த ட்ராக் ஏற்கனவே இருக்குது Sundar சிக்கு. அதனால் இந்த படம் அந்த வின்னர் மாதிரியே வந்து ஒரு பெரிய வெற்றியை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் எல்லோரும் பார்க்குறாங்க. ஸோ Madhakajarajaவும் வந்த பிறகு பொங்கல் ரேஸில் வந்து உண்மையான கலெக்ஷன் எந்தெந்த படத்துக்கு அப்படிங்கிற விவரங்களை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நன்றி.